மேடம், உங்கள் எல்லாருக்கும் சேர்த்து பில் போடட்டுமா இல்லை தனித்தனியாக போடணுமா மேடம்?
நீங்கள் எங்கள் மூணு பேருக்குமே பில்லே போட முடியாது.
ஏன் மேடம்?
ஏன்னா நாங்களாம் இந்த ஹோட்டல் ஓனரோட ஃப்ரெண்டு. ஹோட்டல் ஓனருக்கு தெரிஞ்சுன்னு வச்சுக்கோங்க, உன் வேலையே போயிடும்.
இதை ஃபஸ்ட்டே சொல்லியிருக்கலாம்ல. ஹோட்டல் ஓனரே உள்ளக்கு தான் இருக்கார், போய் வர சொல்கிறேன்.
நான் அருண் கொஞ்சம் டைம் ஆகும்னு சொல்லிட்டு இப்போவே வந்துட்டான் பாரு. ஒரு வாரத்தை நம்மகிட்ட சொன்னான்னு பாரு, கால் பண்ணி.
அருண் வந்தோடனே சினிமா போகிறதுக்கு கொஞ்சம் காசு வாங்கணும்டி. ஆமாண்டி, அப்படியே உன் ஆட்டோவுக்கும் சேர்த்து காசு வாங்கிருடி.
எதுக்கு டாக்ஸி புக் பண்ண சொல்லுவோண்டி. ஏண்டி அப்படியே போகும்போது வீட்டுக்கு ரெண்டு பார்சல் வாங்கிட்டு போலாமாடி. ஐஸ்கிரீம் செம்ம டேஸ்ட்டாக இருந்துச்சுடி. அதுவும் அந்த வெண்ணிலா ஃப்ளேவர் ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டு.
சரி சரி, அப்போனா ஆளுக்கு ரெண்டு ரெண்டு பார்சல் வாங்கிட்டு போயிடலாம். அட, நீங்களாம் யார்? நான் உங்களை பார்த்ததே இல்லையே. என் ஃப்ரெண்டுன்னு சொன்னீங்களாமா, பில்லும் தரமாட்டேன்னு சொன்னீங்களாமா, அதான் கேட்க வந்தேன். என்னோட பேர் நிரஞ்சன். நீங்களாம் யாருன்னு தெரிஞ்சுக்கலாமா?
நாங்களாம் அருணோட ஃப்ரெண்ட்ஸு.
ஓ, அருணோட ஃப்ரெண்ட்ஸா நீங்களா? பரவாயில்லையே. சரி, அருண் என்னோட பிரதர் தான். நான் அருணோட பிரதர் தான், ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை. வேறு எதுவும் வேணாலும் சாப்பிடுங்க.
பிரதரா? அவ்வளோலாம் உங்களுக்கு வயசே தெரியலையே. உங்கள் வயசு கம்மியாக தான் இருக்கும் போல. என்னெல்லாம் கூத்து நடக்குதுன்னு பார்ப்போம். என்ன வலியுறாங்க, அவரும் பாரு ஈன்னு வலிஞ்சிக்கிட்டு இருக்காரு.
அட அப்படிலாம் இல்லைங்க, நான் அவனோட அண்ணன். எனக்கு அவனுக்கு அஞ்சு வயசு டிஃப்ரெண்ட்.
உங்களை பார்த்தா அவ்வளோ வயசு டிஃப்ரெண்ட்லாம் தெரியலையே, ஏஜ் கம்மியாக இருக்கிற மாதிரிலாம் தெரியுது. சின்ன பையன் மாதிரிலாம் இருக்கீங்க.
ஓ சரி சரி சரி. ஆமாம், நீங்களாம் அவனோட காலேஜ் ஃப்ரெண்ட்ஸா? இல்லையே. அப்படியா? பின்ன எப்படி ஃப்ரெண்டு? அது ஒரு பெரிய கதை. சரி சொல்லுங்க கேட்போம்.
நான் உங்கள் வீட்டில் இருந்து மூணாவது வீட்டில் இருக்கேன். போகும்போது வரும்போது பார்க்கும்போது அப்படியே பேசி பழகணும். அப்படி தான் நாங்கள் ஃப்ரெண்டானோம்.
ஓ அப்படியா, மூணாவது வீட்டில் இருக்கீங்களா? இது வரைக்கும் நான் உங்களை பார்த்ததே இல்லையே.
நீங்கள் இத்தனை மணிக்கே கடைக்கு வந்தீங்கன்னா அப்புறம் எப்படி என்னை பார்க்க முடியும்?
ஓ அதுவும் சரிதான். நான் ஒரு நாள் பஸ்ஸை மிஸ் பண்ணிட்டேன். அன்னைக்கு அருண் தான் என்னை கொண்டு போய் காலேஜில் விட்டான். அதுலேருந்து அருணும் நானும் ஃப்ரெண்டு. ஓ அப்படியா, சரி. நீங்கள்? நாங்கள் எப்படி ஃப்ரெண்ட் ஆனோன்னு கேட்டிங்கன்னா நீங்களே அசந்து போயிடுவீங்க. சரி சரி சொல்லுங்கள், அசந்து போகிறேன்னா என்னன்னு பார்ப்போம்.
நானும் என் ஆளும் ஒரு நாள் பீச்சுக்கு போயிருந்தோம். அன்னைக்கு பார்த்து ஒரு நாலஞ்சு ரவுடிங்க வந்து எங்களை சுற்றி வளைச்சிட்டாங்க. அப்போ என் ஆள் ஓடிட்டான். அருண் தான் என்னை காப்பாற்றினான். அதுலேருந்து அருணும் நானும் ஃப்ரெண்டு.
ஆமாம் ஆமாம், நீங்கள் சொன்ன மாதிரி ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருந்தது.
நாங்கள் அருண் இருப்பான்னு நினச்சோம். அருண் இப்போ கொஞ்ச நேரத்தில் வந்துருவேன்னா, அதனால தான் நாங்கள் பில்லு கட்டாமல் இருந்தோம். கடைசி பார்த்தா நீங்கள் வந்து நிற்கிறீங்க.
எவ்வளோ ஆச்சுன்னு சொல்லுங்கள். பரவாயில்ல பரவாயில்ல, it's okay, நான் அட்ஜஸ்ட் பண்ணிக்கிறேன். அப்படியா, ஓகே நிரஞ்சன், பாய், நாங்கள் போயிட்டு வரோம். நிரஞ்சன், பிசாட்டி நம்ம ரெண்டு பேரும் ஃப்ரெண்ட்ஸ் ஆனால் என்ன? இல்லை இல்லை, இருக்கட்டும் இருக்கட்டும், ஒரு பிரச்சனையும் இல்லை. எனக்கு ஒர்க் நிறையா இருக்கும், ஃப்ரெண்ட்ஸ்லாம் பார்க்கறதுக்குலாம் நேரம் இல்லை. பாய்.
பாய். என்னென்ன அட்டூழியம் பண்ணுதுங்க பாரு, எல்லாம் கூட சேர்ந்துக்கிட்டு இவரும் அட்டூழியம் பண்ணுறாரு. வரட்டும் வரட்டும் வச்சுக்கிறேன். இங்கே என்ன நடந்துக்கிட்டு இருக்கு?
வியாபாரம் நடந்துக்கிட்டு இருக்கு.
அது தெரியுது. நீங்கள் என்ன செஞ்சுக்கிட்டு இருக்கீங்க?
நான் வியாபாரம் பார்த்துக்கிட்டு இருக்கேன்.
அது சரி, இவ்வளோ நேரம் நீங்கள் அந்த பொண்ணுங்க கிட்ட என்ன பேசிக்கிட்டு இருந்தீங்க?
அது கஸ்டமர்கிட்ட நாங்கள் என்ன பேசுவோம் அதைத்தான் பேசிக்கிட்டு இருந்தேன்.
கொஞ்சம் கொஞ்சம் பேசிக்கிட்டு இருந்த மாதிரி தெரிஞ்சுச்சு.
அது அருணோட ஃப்ரெண்ட்ஸு, அதான் என்ன ஏது அருண் எங்கே ஏதுன்னு கேட்டுக்கிருந்தாங்க. நான் பதில் சொன்னேன். கொஞ்சம் கொஞ்சம் எங்கே பேசினேன், எல்லார்ட்டையும் பேசுகிற மாதிரி தான் பேசினேன்.
என்கிட்ட பேசணும்னா மட்டும் உங்களுக்கு அப்படியே எரியுது, மற்றவங்களாம் பேசினா கொஞ்சம் கொஞ்சம் பேசிக்கிட்டு இருக்கீங்க.
இங்கே பாரு, நீ ஏதோ தப்பாக புரிஞ்சுக்கிட்டு பேசுகிற. எனக்கு இந்த மாதிரி விஷயம்லாம் பிடிக்கவே பிடிக்காது. நீ ஏதோ நினச்சிக்கிட்டு ஏதோ பேசிக்கிட்டு இருக்க.
ஓ, நான் தான் தப்பாக நினச்சிக்கிறேனா? அப்படியா?
ஆமாம் ஆமாம், எனக்கெல்லாம் பொம்பளை பிள்ளைங்கிட்ட பேசுகிறதே பிடிக்காது.
பொம்பளை பிள்ளைங்கிட்ட பேசுறது பிடிக்காதா, இல்லாட்டி ஏன்ட்ட பேசுறது பிடிக்காதா?
சரி வழி விடு, எனக்கு நிறைய வேலை இருக்குது. உள்ளக்க ஹோட்டல்லையும் வேலை இருக்குது, ஸ்வீட் கடையிலையும் வேலை இருக்குது. கொஞ்சம் வழி விடுறியா? நீ ஏதோ நினைக்கிறேங்கிறக்காண்டி நான் ஒன்றும் செய்ய முடியாது.
ஏண்டி எருமை சுசீலா, அங்கதான் அத்தனை சேர் கிடக்கலடி, மறுபடியும் வந்து டைனிங் டேபிள் மேலே ஏறி உட்காந்துருக்க. ம், எனக்கு இந்த இடம் தான் கம்ஃபர்டபுளாக இருக்கு, நீ பெசாட்டி இரு.
விடு சுசீலா, பிள்ளைய திட்டாத.
இவ்வளோ சொல்லிடக்கூடாது, ஆள் ஆளுக்கு வலிஞ்சு கட்டிட்டு வந்துடுறாங்கப்பா வீட்டில்.
என்ன தாத்தா மாப்பிள்ளைய பற்றி விசாரிக்க போகிறேன்னு சொன்னீங்க, விசாரிச்சுட்டு வந்தீங்களா? ஆமாம் பேரண்டி, இன்னைக்கு இந்த கருத்து கந்தசாமி ஃபுல் டீட்டெயில் அலசி ஆராய்ஞ்சிட்டு தான் வந்திருக்கேன். மாப்பிள்ளை எப்படி கேரக்டர் என்ன ஏது அந்த டீட்டெயிலாம் சொல்லுங்கள், அப்போ தான் நம்ம அடுத்த ஸ்டெப்புக்கு போக முடியும். பேராண்டி, மாப்பிள்ளை மோசமான ஆள், அந்த தெருவுலேயே ரொம்ப மோசமான ஆள் அந்த மாப்பிள்ளை தான். ஆ ஆத்தாடி, என்ன இப்படி சொல்கிறாரு?
ஐயோ ஐயோ,
எல்லாரும் ஏமாந்தீங்களா? சும்மா தான் சொன்னேன். இந்த கருத்து கந்தசாமி கிளியராக லிஸ்ட் எடுத்துட்டேன். மாப்பிள்ளை தங்கமான மனுஷன். ஏன் தாத்தா எந்த விஷயத்தில் விளாடுறதுன்னு ஒரு விவஸ்தை இல்லை உங்களுக்கு.
தாத்தாவோட எப்பவுமே காமெடி தான்.
பின்ன கருத்து கந்தசாமினா சும்மாவா? ஏன்பா இப்படி பண்ணுறீங்க?
என்னமாமா, நான் கூட பயந்தே போயிட்டேன்.
சும்மா ஒரு காமெடி பண்ணுமேன்னு பண்ணேன், யாருமே சிரிக்கவே இல்லை. போங்க, எல்லாம் பயந்து போயிட்டீங்க என் காமெடியை பார்த்து.
சிரிச்சுட்டா போச்சு.
பையன் தங்கமான பையன், அருண் படிக்கிற காலேஜில் தான் வாத்தியாராக இருக்காரு. நல்ல பையன், எந்த கெட்ட பழக்கமும் கிடையாது. ஒரு டீ காப்பி கூட கடையில் குடிக்க மாட்டாருன்னா பார்த்துக்கோங்களேன், அவ்வளோ நல்ல பையன்.
என் பிரச்சனை என் மகளுக்கு இல்லை. டீ காப்பி போட்டே நான் வாழ்க்கையில நொந்து போயிட்டேன். அந்த பிரச்சனை என் மகளுக்கு இல்லை.
அப்புறம் என்னப்பா, ஒரு நல்ல நாளாக பார்த்து பையனை வர சொல்லுவோம். தாத்தாவே ஓகே சொல்லிட்டாரு. வேற என்ன, ஜோசியர்கிட்ட சொல்லி ஒரு நல்ல நாளாக பார்த்து பையனை வர சொல்லி பார்க்கும், பொண்ணு பார்த்துட்டு போட்டோம். சரிப்பா, எனக்கு கொஞ்சம் கணக்கு எழுத வேண்டியிருக்கு, நான் உள்ளே போய் வேலை பார்க்குறேன்.
என்ன எல்லாரும் என்னை விட்டு ஏதோ பேசிக்கிருக்கீங்க?
அது ஒன்றும் இல்லை அருணே, ஒரு நல்ல விஷயம்தான்.
என்ன நல்ல விஷயம் தாத்தா?
அது ஒன்றும் இல்லை, சுசீலாவுக்கு மாப்பிள்ளை பார்த்தாச்சு.
என்ன தாத்தா, அந்த வாத்தியார் மாப்பிள்ளையா சொல்றீங்க?
ஆமாண்டா பேராண்டி, உனக்கு இனிமேல் ஒரே ஜாலி தான். காலேஜ் நீ எப்படினாலும் பாஸ் ஆயிடுவ, காலேஜில் டெய்லி அட்டண்டன்ஸும் போட்டுருவ, ஃபீஸும் கட்டிடுவ. இனிமேல் உன்னை பற்றி எங்களுக்கு கவலையே இல்லை.
நான் சொல்கிறத யார் கேட்குறீங்க? அந்த நிரஞ்சன் சொல்கிறது தான் கேட்குறீங்க. நிரஞ்சன் சொல்கிறது தான் அந்த வீட்டில் சட்டம் போல். அப்புறம் எதுக்கு எங்கிட்டலாம் கருத்து கேட்குறீங்க?
டேய் பிசாட்டி போறையா என்ன?
இடக்கண வந்துச்சு. நான் நல்லதான் சொன்னேன், நீங்கள் யாருமே கேட்கல. நான் போகிறேன். என்னங்க இவன் இப்படி கோவப்பட்டு போகிறான்?
அருண் கிடக்குறான், நம்ம நம்ம வேலையை பார்ப்போம். அவனுக்கு இப்படித்தான் ஏதாச்சும் இருந்தா அப்படி கிறுக்கு பிடிச்சிரும். தாத்தா மாப்பிள்ளையை பற்றி தான் பேசிக்கிட்டு இருக்கீங்க போல, அருண் வேற கோவத்தில் போகிறான். ஆமாண்டா வினோத்தே, எனக்கு என்னமோ மாப்பிள்ளை வீட்டில் அவ்வளோ வசதியெல்லாம் தெரில, இன்னும் வசதி கம்மியாக இருக்க மாதிரி தான் தெரியுது. டேய் வினோத்தே, வசதியாடா முக்கியம்? ஆமாம், போகிற இடத்துல சந்தோஷமாக வாழணும்னா காசு வேணும்ல. காசு பணம் இல்லாமல் எப்படி சந்தோஷமாக வாழ்கிறது? அதெல்லாம் பையன் நல்லா படிச்சிருக்கான், வாத்தியாராக இருக்கான். அவன் ஃபாரின்லாம் போனான்னா இன்னும் நல்ல சம்பளம் வாங்குவான், இன்னும் கூட மேற்கொண்டு படிப்பான். நம்ம ஸ்டேட்டஸோடு அதிகமாக இல்லைனாலும் நமக்கு ஈக்குவலாவாச்சும் இருக்கணும் இல்லையா? மாப்பிள்ளை வீட்டில் நமக்கு ஈக்குவலாக இருக்கிற மாதிரி கூட தெரில, ரொம்ப கம்மியாக தான் தெரியுது.
ஈக்குவல்லாம் முக்கியம் இல்லை, குணத்தில் நல்ல பையனா அதான் முக்கியம். சுசீலாவுக்கு அதான் முக்கியம். வாழ்க்கைக்கு எது தேவையோ அதை மட்டும் பார்த்து பண்ணால் போதுமானது என்கிட்ட கேட்டா. நீங்களே முடிவு எடுக்கிறதுக்கு எங்கிட்ட ஏன் கருத்து கேட்குறீங்க? நீங்கள் நிரஞ்சன்கிட்ட கேட்டு தான் எல்லா முடிவும் எடுப்பீங்க. நாங்களாம் சொன்னால் நீங்கள் கேட்பீங்களா? நான் போகிறேன்.
என்னங்க இவனும் கோவப்பட்டு போறான்?
அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை, விடுமா புஷ்பா, பார்த்துக்கலாம். சரி தூங்குவோம், காலையில் எழுந்துச்சி ஜோசியரை பார்க்க போகிறேன் நான்.
சரி தாத்தா, good night.
Okay good night. Okay okay good night.
இந்த ரெண்டு பயலுகளுக்கும் எப்படி கோவம் வருதுன்னு பாரு. ஆ ஹலோ அண்ணி.
சொல்லு புஷ்பா, எப்படி இருக்க? நல்லா இருக்கியா? வீட்டில் எல்லாரும் நல்லா இருக்காங்களா?
இங்க எல்லாரும் நல்லா இருக்காங்க. நீங்க எப்படி இருக்கீங்க?
நான் நல்லா இருக்கேன் புஷ்பா.
அண்ணி, உங்கள்கிட்ட ஒரு முக்கியமான விஷயம் பேசணும் தான் கால் பண்ணேன்.
என்ன விஷயம் புஷ்பா, சொல்லு.
நம்ம சுஷீலாவுக்கு ஒரு சம்மந்தம் பேசியிருக்கோம். சூப்பர் சம்மந்தம். சீக்கிரமாகவே கல்யாணம் வைக்கிறதுக்கு எல்லாம் நாள் குடிக்கிறதுக்கு ரெடி பண்ணிக்கிட்டு இருக்கோம்.
ஓ அப்படியா, ரொம்ப நல்ல விஷயமாச்சே.
சரி அண்ணி, அண்ணன் பிஸ்னஸ் விஷயமா வெளியூர் போயிருக்காருன்னு சொன்னீங்க, வந்துட்டாரா?
இல்லை புஷ்பா, இன்னும் ஒன் வீக்கில் வந்துடுவார்.
ஓ சரி சரி அண்ணி. நம்ம நிரஞ்சனுக்கு கல்யாணம் முடிக்கணும் கல்யாணம் முடிக்கணும் நானும் சொல்லிக்கிட்டே இருக்கேன். அவனும் சுஷீலாவுக்கு கல்யாணம் முடிக்கட்டும் அப்படின்னு சொல்லிக்கிட்டே இருந்தான். இப்போ சீக்கிரமாக சுஷீலாவுக்கு கல்யாணம் முடிஞ்சிடும். அதுக்கப்புறம் நிரஞ்சனுக்கு தான் கல்யாணம் வைக்கணும்.
அதுக்கு என்ன, தாராளமாக வச்சுட்டா போச்சு.
என்ன எங்கள் வீட்டுக்கு வரப்புற மருமக என்ன செய்யறா?
அவள் ஃப்ரெண்ட்ஸோட வெளியே போயிருக்கா.
அவ வந்த உடனே சொல்லிருங்க, அடுத்து ரம்யாவுக்கும் நிரஞ்சனுக்கு தான் கல்யாணம்னு சொல்லிருங்க.
சரி புஷ்பா, நான் சொல்லிடுறேன் வந்தோடனே.
இதுக்கு முன்னாடி அவகிட்ட இதை பற்றி பேசுனீங்களா?
இல்லை புஷ்பா, இது வரைக்கும் பேசலை. இன்னைக்கு வரட்டும், இன்னையிலேருந்து பேச ஆரம்பிக்கிறேன் அவட்ட.
சரி அண்ணி, ரம்யா வந்தோடனே சொல்லுங்க. எங்கள் வீட்டு மருமகளை நல்லா தேத்தி அனுப்பிச்சி விடுங்க. நல்லா சாப்பாடு போட்டு நல்லா தேத்தி அனுப்பிச்சி விடுங்க.
ஆஹா சரி புஷ்பா, கண்டிப்பாக நல்லா தேத்தி அனுப்பிச்சி விட்றேன். மாமியார் மாதிரியே நல்லா வெயிட்டாக அனுப்பிச்சி விட்றேன். பத்திரமா பார்த்துக்கோ உன் வீட்டு மருமகளை.
அதுக்கு என்ன, நல்லா பார்த்துக்கிறேன். சரி அண்ணி, ஃபோனை வச்சிட்டுமா?
சரி புஷ்பா, வச்சிரு.